கோவை மாநகராட்சியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கை பன்னெண்டு மணிக்கு தாக்கல் பண்ணாங்க. ஏதாவது ஏதாவது மாநகராட்சியில் அல்லாத ஏதாவது அரசு மாநில அரசுல மதியம் பன்னெண்டு மணிக்கு எங்கேயாச்சும் பட்ஜெட்டை தாக்கல் பண்ற பார்த்துருக்கீங்களா? எங்கேயாச்சும் நடக்குமா? அதாவது தமிழ்நாட்டோட கலாச்சாரம் என்ன அப்படின்னா, இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது நல்ல நேரம் பார்த்து பண்ணுவாங்க. இவங்க வந்து என்ன தெரியுமா இது, அதாவது அவங்க அவங்களுடைய இன்சார்ஜ் அமைச்சர் மாதிரியே இது எப்படி அப்படின்னா, தமிழ்நாட்டில் என்ன பன்னெண்டு மணிக்கு நடக்குன்னா டாஸ்மார்க் தான் திறப்பான். அது மாதிரி பார்த்து டாஸ்மார்க் பட்ஜெட் அந்த அந்த அதுதான் நல்ல நேரம் நடத்திட்டு ஓப்பன் பண்ணிருக்காங்க, பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனா இது வந்து அதாவது மக் மாநகர மக்களுக்கு எந்த விதத்திலும், அதாவது போன வருஷம் மூணாயிரத்தி முந்நூறு கோடி வருமானம்னு சொன்னாங்க, இன்னும் இந்த வருஷம் நாலாயிரத்தி எழுநூறு கோடி வருமானம்னு சொல்லியிருக்காங்க. அதுல இப்ப நூத்தி முப்பத்தொன்பது கோடி பற்றாக்குறை வேற சொல்றாங்க. அப்ப கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி எச்சா வருமானம் வந்து போன வருஷம் மூணாயிரத்தி முந்நூறு கோடியிலே வந்து நூத்தி பன்னெண்டு கோடி பத்தா பற்றாக்குறை வந்தது. மூணாயிரத்தி முந்நூறு கோடியிலே ஒண்ணும் பண்ணல, இவங்க நாலாயிரத்தி அறுநூறு எழுநூறு கோடியில ஒண்ணும் பண்ண போதில்ல. அதாவது இந்த மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் பேப்பர் அளவு மட்டுமே தான் பட்ஜெட் இருக்கும். அதாவது மக்களுக்கு செயல்பாடுகள் எதுவுமே நடக்காது. அதாவது சீதாலட்சுமி ஹாஸ்பிட்டல் டயாலிசிஸ் சென்டர் வரும்னு சொல்லி போன பட்ஜெட்ல அறிவிச்சாங்க, இந்த பட்ஜெட்ல அறிவிக்கிறாங்க. அடுத்த பட்ஜெட் ஆனா இவங்க இருக்க மாட்டாங்க, இது கடைசி பட்ஜெட்டா தான் இருக்கு, இந்த மேயர் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா இந்த ஆட்சியும் இருக்காதுங்க. ஏன்னா சும்மா வருஷம் வருஷம் நாலு வருஷமா கலர் கலரா சொல்லுவாங்க, டிசைன் டிசைனா அவங்க மந்திரி படம் போட்டு முதலமைச்சர் படம் போட்டு புக்கு மட்டும் வெளியிடுவோம் ஒழிய மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய அறிவிச்சிருக்க பெருமை பெருமை சொல்லுவாங்க, வருஷம் வருஷம் சொன்னதே சொல்லுவாங்க. போன வருஷம் ஈவன் ஐடென்டி கார்டு கூட பாதி நிறுத்திட்டு போயிட்டாங்க, பட்ஜெட் அறிவிச்சு. அது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் அதுவும் கூட கொடுக்கல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாநகரில் இருக்கிற அதாவது கல்லூரி மாணவர்களுக்கு இல்லை இளைஞ பெண்களுக்கு விளையாட்டு ஊக்குவிக்கிற ஊக்குவிக்கிற பேப்பர்ல மட்டும் பேப்பர்ல சொல்றாங்க ஒழிய கிரிக்கெட் ஸ்டேடியம் என்னங்காச்சு ஏதாவது போட்டிருக்க பூவிச்சு போட்டிருக்காங்களா? வெறும் பேச்சு. அது வருஷம் வருஷம் சொல்லிட்டே வராங்க. இது வரைக்கும் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. கடைசிக்கு ரோடாவது மக்களுக்கு நல்ல ரோடு போட்டு இவ்வளோ வருமானம் எடுத்திருக்காங்க, ரோடாவது வருமானம் போ போடுறாங்களா? அதுவும் இல்லை. போன வருஷம் பட்ஜெட்ல அறிவிச்சாங்க, வெள்ளை குப்பை கிடங்குகள் பயோ மைனிங் செய்யப்படும், ஃபேவர் பேக் எல்லாம் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க, வேஸ்ட் வந்து பண்ணுவேன்னு சொன்னாங்க, அதுவும் வந்து திட்டமும் வரல. அதே மாதிரி இந்த வருஷம் வெள்ளை குப்பை கிடங்குகள் கரண்ட் எடுக்கப்படும், போன வருஷம் அதையும் சொன்னாங்க. அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஏதாவது இந்த இவங்க பட்ஜெட் பார்த்து எப்படி தெரியுங்களா, இந்த கலர் கலரா பேப்பர் இருக்குங்க, இந்த மாதிரி கலர் கலரா பேப்பர் இருக்கு. அப்படியே பட்ஜெட் அப்படியே நிறைய புக்கெல்லாம் பாருங்க, புக்கு புக்கை பாருங்க, கலர் எல்லா கலர் போட்டிருப்பாங்க, ரெயின்போ கலர் மாதிரி பட்ஜெட் போட்டிருப்பாங்க. ஆனா இந்த பேப்பர் இப்படி இருக்கு, நல்லா அழகா இருக்கு பார்க்கும்போது. இது கிழிச்சா என்ன இருக்குங்க, வெறும் குப்பை தான். அது மாதிரிதான் இந்த கோவை மாநகராட்சியோட பட்ஜெட் வந்து வெறும் குப்பை பட்ஜெட் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். மக்களுக்கு எந்த விதத்திலும் பயன்படாத இந்த பட்ஜெட் தான் என்னோட அதிமுக சார்பாக எங்க கருத்துங்க.
பட்ஜெட்ல நிறைய திட்டங்கள் வந்து நிதி ஒதுக்காமலே வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க இது வந்து கண் துடைப்பு பட்ஜெட்டுங்க. மக்களுக்கு வந்து எந்த விதத்திலும் நல்லது பயன்படாத ஒரு பட்ஜெட்டுங்க. வெறும் எலெக்ஷன் வர போதுங்கிற சும்மா அடிச்சு நிறுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த இதுல பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் வேலைங்களும் இதுல நடக்காதுங்க. வெறும் வருஷம் வருஷம் போன வருஷம் பட்ஜெட் புக் எடுத்து பாருங்க, அதே இதே அறிக்கை தான் இருக்கும். இந்த வருஷம் இருக்கும்னா அடுத்த வருஷம் அதே மாதிரி தான் இருக்கும். அதனால வந்து எந்த விதத்திலும் பயன் இல்லைங்க. நன்றி, வணக்கம். என்னங்க
அடுத்த பிரேக் முடிச்சுட்டு
இதுல இது ஒண்ணு ஆர்கியூ இது பண்றதுக்கே ஒண்ணு இல்லைங்க. போன வருஷம் என்ன அதே சொல்லியிருக்கிறாங்க. இதுல போய் ஆராட்டி உங்க பாராட்டுறதுக்கோ ஒண்ணுமே இல்லைங்க. மனன் வந்து மக்களே இருக்கிறான். ஏதோ கோவை மாநகர மக்கள் இன்னைக்கு பட்ஜெட் வருது, ஏதோ அது நிறைய வரி நினைப்பாங்க. உதாரணத்துக்கு வரி நிறைய ஏத்திட்டாங்க, அந்த ஒரு வருஷம் பெனால்ட்டி எல்லாம் கட் பண்ணிடுவாங்க, ட்ரோன் சேவைகள் எடுத்து திட்டத்தெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிடுவாங்கன்னு நினைப்பாங்க. அதுவும் இல்லை, ஏமாற்றம் தான் மக்களுக்கு இந்த பட்ஜெட்ல மிச்சம். கோவை மாநகர மக்கள். நன்றி, வணக்கம்.
Thank you sir.